வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் 6000 ரூபாய் வழங்கப்படும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் திட்டத்தில் 17வது தவணைக்காக காத்திருக்கும் விவசாயிகளுக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பை தான். அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் சூஸ் பண்ண மறந்துடாதீங்க. மத்திய அரசாங்கம் விவசாயிகளுக்கு பிரதான் மந்திரி கிசான் சம்மான் யோஜனா திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வருடமும் 6000 ரூபாய் நிதி உதவி வழங்கி வருகிறது. இந்த 6000 ரூபாயை ஒரு தவணைக்கு 2000 வீதம் ஒரு ஆண்டில் 3 தவணையாக பிரிக்கப்பட்டு 2000 வீதம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வந்துள்ளது. இதுவரை 16 தவணைகள் விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்ட போது தற்போது 17வது தவணைக்காக காத்திருக்கிறனர். இவர்களின் வங்கி கணக்கில் 2000 ரூபாய் பணம் எப்போ வரும் என்று காத்திருக்கின்றனர். இந்த திட்டத்தில் விண்ணப்பிப்பதற்கு சில நிபந்தனைகள் உள்ளது. இந்த திட்டத்தின்படி விவசாயிகள் பின்வரும் தகுதிகளை பூர்த்தி செய்யால் மட்டுமே அவர்கள் வங்கி கணக்கில் 2000 ரூபாய் வரும். அதன்படி விவசாயி இந்தியராக இருக்க வேண்டும், எந்த ஒரு அரசு வேலையிலும் இருக்கக்கூடாது என பல நிபந்தனைகள் உள்ளது. இந்த திட்டத்தில் பயனாளிகளாக இருந்தால் வங்கி கணக்கில் தவணை பெறப்பட்டதா என்பதை பார்ப்பது மிகவும் எளிது. வீட்டில் அமர்ந்தபடியே எளிதாக பார்க்கலாம். அதற்கு உங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் இருந்தால் மட்டுமே போதும். நீங்கள் உங்கள் வங்கி கணக்கில் 2000 வந்துள்ளதா என்பதை PM Kisan என்ற இணையதளம் மூலம் நோ your ஸ்டேட்டஸை என்பதை கிளிக் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். அதற்கு உங்களுடைய கம்ப்யூட்டரோ அல்லது லேப்டாப் மொபைல் ஃபோனிலோ ஓப்பன் பண்ணி கூகுளில் PM Kisan என்று டைப் பண்ணி PM Kisan Samman Nidhi இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. இந்த லிங்க் ஆல்ரெடி நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மர்ஸ் கார்னர் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபார்மர்ஸ் கார்னர் இருக்கும். ஸோ இந்த ஃபார்மர்ஸ் கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா நோ your status இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரிஞ்சுது அப்படின்னா டைரெக்டாக இங்கே உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே பக்கத்தில் இருக்கிற கேப்சாவை கொடுத்து கெட் OTP மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு OTP போகும். ஸோ அந்த OTPயை நாம் வந்து என்ட்ரு பண்ணி இங்கிருந்து தெரிந்து கொள்ளலாம்.
இன்கேஸ் உங்களுக்கு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியலனா நோ your registration number இது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதையுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகி know your registration number. So இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை தெரிஞ்சுக்கொள்ள ஒன்று மொபைல் நம்பர் அல்லது ஆதார் நம்பர். ஸோ நான் இப்போ வந்து மொபைல் நம்பரை கிளிக் பண்ணிட்டேன். மொபைல் நம்பர் போட்டு இங்கே இருக்கிற கேப்சா மேலே கிளிக் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி மேலே கிளிக் பண்ணதையும் இங்கே வந்து ஓடிபி ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு போகும். ஸோ அந்த ஓடிபியை நம்ம இங்கே என்டர் பண்ணிவிட்டு கெட் டீட்டெயில்ஸ் மேலே கிளிக் பண்ணணும். ஸோ கெட் டீட்டெயில்ஸ் மேலே கிளிக் பண்ணதையும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ப்ளஸ் நேம், இது யார் பேரில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே வந்துடும். ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நான் இங்கே வந்து காப்பி பண்ணிட்டேன். காப்பி பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி நோ your ஸ்டேட்டஸில் போயிட்டோம். அங்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை என்ட்ரி பண்ணுறோம். என்ட்ரி பண்ணிவிட்டு கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓடிபி மேலே கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு கெட் ஸ்டேட்டஸ் மேலே கிளிக் பண்ணுறோம். ஸோ ஸ்டேட்டஸ் மேலே கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா பர்சனல் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் லேட்டஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் டீட்டெயில்ஸ். ஸோ நம்ம வங்கி கணக்குக்கு 16 தவணை இதுவரை வந்துடுச்சு. அந்த லாஸ்ட் அக்கௌண்ட் கிரெடிட்டோட நம்பர் வந்துடுச்சு, அக்கௌண்ட் நம்பரு, லாஸ்ட் கிரெடிட்டட் டேட்டு வந்துடுச்சு. இந்த டேட் மூலியமாக நம்மளோட அக்கௌண்ட் ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16வது தவணையாக யூடிஆரும் வந்துடுச்சு. இது வரைக்கும் வழங்கியுள்ள 16 தவணையில் நீங்கள் எந்த தவணை வேணாலும் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ். எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 விதமான கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து லேண்ட் சீடிங், இன்னொன்று eKYC status, அதுக்கப்புறம் Aadhaar bank account status seeding. இது மூணுமே வந்து ஆக்டிவாக இருக்கணும். அது இல்லாமல் லாஸ்ட் KYC அப்டேட்டோட டீட்டெயில்ஸ் இங்கே வந்துருச்சு. இன்கேஸ் உங்களுக்கு யாராவது இந்த 3 செக் மார்க்கும் இல்லாமல் இருந்தது, ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 17வது தவணை தொகை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வராது. ஸோ நீங்கள் உங்கள் KYC டீட்டெயில்ஸை கண்டிப்பாக அப்டேட் பண்ணால் மட்டும்தான் 17வது தவணை உங்கள் வங்கி கணக்குக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் eKYC update பண்ணியிருக்கணும். அதே போல் பேங்க் அக்கௌண்ட் சீடிங் ஸ்டேட்டஸும் ஆக்டிவாக இருக்கணும். இன்கேஸ் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேடிங் ஸ்டேட்டஸ் ஆக்டிவாக இல்லை அப்படின்னா உங்கள் பேங்க் எந்த பிரான்ச்சோ அந்த பிரான்ச்சில் போய்ட்டு உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஷோ பண்ணிவிடும். ஸோ இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். விவசாயியின் வங்கி கணக்கில் 17வது தவணைக்காக காத்திருக்கும் விவசாயிகளுக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.